மரியாதைக்குரிய அண்ணன் புதூர் பூமிநாதன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
அன்புக்குரிய அண்ணாவினுடைய 116வது விழாவினை செப்டம்பர் 15 நமது உயிரினும் மேலான தலைவர் அவர்களுடைய கொண்டாடுகின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய விழாவிலே தலைவர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க உரையாற்ற வாய்ப்பளித்திருக்கின்ற தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி, நம்முடைய இளம் தலைவர் ஆருயிர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நன்றியை கூறி, இந்த மாபெரும் கூட்டத்திலே நம் தலைவர் அவர்கள் சொல்வார்கள், என் ஆருயிர் சகோதரர்கள் மூன்று சகோதரிகளின் நான் வந்ததிலிருந்து தேடிக்கொண்டிருக்கின்றேன். அவர்கள் உயிர் நீத்ததை நம்ம உயிரினும் மேலான தலைவர் அவர்களும் நமது இளம் தலைவர் அவர்களும் ஒரு மெசேஜ் அனுப்பியது உலகத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களைப் போல் இந்த நாட்டிலே எங்கும் இல்லை என்கின்ற அளவுக்கு 53 லட்சம் ரூபாய் நீங்கள் தந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய பாதங்களை நான் ஒவ்வொருத்தருடைய பாதங்களை நான் தொட்டு வணங்க கடமைப்பட்டிருக்கின்றேன். வாழ்க்கையிலே இறப்பு என்பது ஒரு நாள், பிறப்பதும் ஒரு நாள் தான், இறப்பதும் ஒரு நாள் தான். நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பது மட்டும்தான் வாழ்க்கையிலே கடைசி வரைக்கும் இருக்கின்றது. அந்த கடைசி கட்டத்தில் உயிரின் நீத்த நம்முடைய சகோதரர்களுடைய ஆன்மா சாந்தி அடைகின்ற அளவுக்கு அவர்கள் எத்தனையோ பணிகளை செய்து நாம் இடத்திலே விட்டு சென்றாலும் கூட அவருடைய குடும்பங்கள் கவலை இல்லாமல் ஒரு வயிற்று கஞ்சியாதும் குடிக்க வேண்டும் என்ற மன நிறைவோடு நிதி தந்து அதற்கு உதவிய ஆருயிர் தலைவர் அவர்களுக்கும் இளம் தலைவர் அவர்களுக்கும் நான் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். மறுமலர்ச்சி திமுக 30 ஆண்டு காலத்திற்கு முன்பு தொடர்ந்து இன்றைக்கு இந்த இயக்கம் இந்த அளவுக்கு இருக்குதென்றால் லட்சக்கணக்கான பேர் வந்தார்கள், ஏதாவது கிடைக்கும் என்று வந்தார்கள், கிடைக்கவில்லை என்று நம்மளிடத்தில் விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் எதையும் எதிர்பாராமல் இன்னும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் தம்முடைய தலைவருடைய பாதங்களை பற்றி நாம் பின்தொடர்கிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம், அரசியலை கடந்து நம்முடைய குடும்பத்துடைய தலைவராக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அண்ணனாகவும் தாய் தந்தைக்கு பின்பு நாம் தலைவரை நேசிப்பதற்கு காரணம் இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து கட்சியும் பாராட்டுகின்ற அளவுக்கு நம்முடைய தொண்டர்களை மதிக்கின்ற ஒரு தலைவரையும் நம்முடைய இளம் தலைவரையும் நாம் பெற்றிருக்கின்றோம். மறுமலர்ச்சி திமுக என்பது திராவிட இயக்கங்களில் முன்னிலையாக நிற்கின்ற ஒரு இயக்கம். இதை சொல்வதற்கு காரணம் பல காரணங்கள் உண்டு. பதவி என்பது ஒரு சர்வீஸ், பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவை, ஆனால் கொள்கை என்பது உயிரை விட மேலானது என்று அண்ணா அவர்கள் பல முறை சொல்லி இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இயக்கத்திலே நாங்களும் தலைவர் அவர்கள் காட்டுகின்ற வழியை தொடர்ந்து பணியாற்றுகின்ற நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தொண்டர்களும் நம்முடைய தலைவருடைய தம்பிமார்கள், அண்ணன்மார்கள், வீட்டிலே இருக்கின்ற குழந்தைகளைப் போல நேசிக்கின்ற இந்த இயக்கத்தை நம் தலைவர் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு நாம் இன்னும் கடுமையாக போராட வேண்டும். 93 இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட 94ஆம் ஆண்டு திரும்பி இருக்கின்றது. அது நிச்சயமாக நிறைவேறும்.
இந்த நேரத்தில் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட கழகத்துடைய செயலாளருக்கும் அவரோடு பணியாற்றிய அன்புக்கினிய நிர்வாகிகளுக்கு நான் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். மாபெரும் கொடியை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மறுமலர்ச்சி திமுக இன்றைக்கு ஏற்றி இருக்கின்றால் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட கழக நிர்வாகிகள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்தபடியாக அதற்கு முன்னாடியே நம் மறுமலர்ச்சி திமுக கொடியை பார்த்துவிட்டு செல்லுகின்ற அளவிற்கு அந்த வண்ணமணி கொடியை பறக்க விட்டிருக்கின்றார்கள். அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் 15 உங்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த இயக்கத்தில் எதிர்பாராமல் உழைக்கின்றோம். எதிர்பார்க்கின்றது நாம் கிடைக்கவில்லை. கிடைக்காத பொழுது கூட கிடைப்பதை வைத்து அந்த கிடைத்ததை நிறைவாக நினைத்து பணியாற்றுகின்ற நம்முடைய தொண்டர்கள் இன்றைக்கு திருச்சி பாராளுமன்றத்தில் வேட்பாளராக போட்டியிட்ட நம்முடைய இளம் தலைவர் அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு லட்சக்கணக்கான மறுமலர்ச்சி திமுக தொண்டர்கள் எங்கு சென்றாலும் மறுமலர்ச்சி திமுக இதை காணுகின்றவர்கள் மிரண்டு போனார்கள். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை இன்னும் வலுவாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் இன்றைக்கு நமது பட்டிமன்றத்துடைய நடுவர் சொன்னார்கள், அதிகாரம் வேண்டும், அனைவருக்கும் வேண்டும். அதை எப்படி பிடிப்பது? உழைக்க வேண்டும். நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைக்கு இளம் தலைவர் இந்த இயக்கத்திற்கு வருவதற்கு முன்பு எப்படி இருந்தது, அவர்கள் வந்த பின்பு இந்த இயக்கம் எந்த இடத்திலே இருக்கின்றது என்பதை நீங்கள் தமிழ்நாட்டிலே எங்கின்ற சென்றாலும் இன்றைக்கு கண்கூடாக பார்க்கின்ற நிலைமை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. இதை இன்னும் வேகமாக, இன்னும் சிறப்பாக நாம் தூங்குகின்ற பொழுது கூட இந்த இயக்கத்தை நினைத்து தூங்குகின்றோம். முழிக்கின்ற பொழுது நாம் இந்த இயக்கத்தை நினைத்து முழிக்கின்றோம். குடும்பத்தை எப்படி நேசிக்கின்றோமோ, நம்ம குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ, அதை படிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ, அவர்கள் முறந்த பின்பு காலேஜிலே சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ, அதே மாதிரி இந்த இயக்கம் வளர வேண்டும், காலேஜிலே சேர்க்க வேண்டும், இது வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதற்கு அனைவரும் உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவர் சார்பாக தலைவர் அவர்களுக்கும் இளைய தலைவர் அவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை கூறி, நிதி வழங்கிய அன்பு சகோதரருடைய கண்ணீரை துடைப்பதற்கு உதவிய உங்கள் அனைவருடைய பாதங்களை நான் பற்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.